ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம Fancy Kitchen குடல் சுத்தம் பண்ணுறது வீடியோவை முன்னாடி பார்த்தோம். இப்போ அதை வந்து சுத்தம் பண்ண குடலை வந்து குழம்பு ஒன்று, குடல் சுக்கா ஒன்று எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். குடல் ஃபுல்லும் நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. இதே போல் அடுப்பில் அடுப்பத்தை வச்சுக்குவோம். அடுப்பில் குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு சைடு சோறு வேவுது, குக்கர் காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்குவோம். வெந்த சோத்தை அப்படி வடித்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கால் கிலோ சின்ன வெங்காயம் எடுத்து ஒன்று ரெண்டுமா தட்டிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. தட்டின வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்குவோம். கால் கிலோ தக்காளி எடுத்துக்கலாம். அதே போல் தக்காளி எப்போ அறுத்தாலும் இதே போல் இந்த மூக்கை அறுத்துட்டு அதுக்கு தக்காளி அறுங்க. மூக்கில் மூக்கு போட்டால் தான் கல் வருதுன்னு சொல்கிறாங்க. இந்த முன்னாடி அறுத்துட்டு தக்காளி கால் கிலோ சேர்த்துக்குவோம். தக்காளி வதங்க கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா நல்லா வதக்கி விடுங்க. ஒரு மூணு பச்சை மிளகா போட்டுக்குவோம். கொஞ்சம் மல்லித்தழை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்குவோம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பட்டை கிராம்பு மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள், பட்டை கிராம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விடுவோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மல்லித்தூள் போட்டுக்கலாம். நாலு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்குவோம். அது நல்லா மசாலா நல்லா பெரட்டி விடுவோம். பெரட்டி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து குடல் போட்டுக்கலாம். இந்த குடல் வந்து ரெண்டுக்கு வச்சுருக்குறோம். சுக்கா ஒன்று, குழம்புக்கு ஒன்று, பாதி வந்து குழம்புக்கு போட்டுக்கலாம். உப்பும் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி விட்டு நல்லா ஒரு ஏழு எட்டு விசில் நல்லா விடுங்க. குடல் நல்லா வேகும். ஆட்டுக்கால் வேகிற மாதிரியே குடலும் நல்லா வேகும். நம்ம வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றி நல்லா விசில் விட்டு எடுத்துக்கலாம். சுக்காவுக்கு வந்து அதே போல் பாதி குடல் போட்டிருக்குறோம். இதுக்கு வந்து எதுவுமே வதக்கலை, அப்படியே தான் போடுறோம். பச்சையாகவே எல்லாம் போடுறோம். இதே போல் தக்காளி எடுத்து போட்டுக்கலாம். ஒரு நூற்றி ஐம்பது கிராம் தக்காளி போட்டுக்கலாம். நூற்றி ஐம்பது கிராம் வெங்காயம் தட்டினதை போட்டுக்கலாம். மிளகு ஜீரகம் தூள் போட்டுக்குவோம். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் கம்மியாக ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுக்கலாம். பட்டை கிராம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகு ஜீரகம் தூள் ரெண்டு ஸ்பூனு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் போட்டு ரொம்ப தண்ணி ஊற்றாமல் தேவையான அளவு உப்பு போட்டு பிரட்டி விட்டுக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். இஞ்சி பூண்டு பேட்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். வெங்காயத்தையும் போட்டு நல்லா பெரட்டி ரொம்ப தண்ணி ஊற்றாமல் லைட்டாக தண்ணி ஊற்றி விசில் விட்டுக்குவோம். அதே போல் இதுவுமே விட்டுக்கணும். ஏழு எட்டு விசில் விட்டுக்கலாம். நல்லா வேகும் குடல். இதை தனியாக வைக்கிறோம், அதை தனியாக வைக்கிறோம். ரெண்டு அடுப்பில் சுக்காவையும் தனியாக வைக்கிறோம், குழம்பையும் தனியாக வைக்கிறோம்.
இதே போல் தண்ணி தெளித்து வச்சுக்கோங்க. இங்கிட்டு வந்து விசில் வருது, இதுலேயும் விசில் வருது. இதுக்கு வந்து குழம்புக்கு வந்து நம்ம வந்து ஒரு அரை கிலோ முள்ளங்கி அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்துருக்குறோம், அதையும் போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து முந்திரி பருப்பு ஒரு பத்து, ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா அரைச்சிக்குவோம் பேஸ்ட்டு. குழம்புக்கு மட்டும், சுக்காவுக்கு போடக்கூடாது. இப்போ பாருங்க, குழம்பு குடல் வெந்துருச்சு. இப்போ தேங்காவையும் போட்டு முள்ளங்கியும் கத்திரிக்காய் அதையும் போட்டு ஒரே ஒரு விசில் விட்டுக்கலாம், போதும். ஒரு விசில் விட்டால் போதும், குழம்பு ரெடி ஆயிரும். நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். குடல் சுத்தம் பண்ணுறது ஈஸி தான். அது ரொம்ப கஷ்டம்னு சொல்லி யாரும் குடலும் வாங்க மாட்டாங்க. ரொம்ப ஈஸியாக சுத்தம் பண்ணிடலாம். எங்கள் வீட்டில் ரெண்டுமே ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடுவோம் சாப்பிடுவோம். குடல் சுக்கா குடல் குழம்பும் வச்சு டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாகும். சுக்கா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா வெந்துருச்சு. எண்ணெய் ஊற்றி நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா பெரட்டி விடுங்க. நல்லா எண்ணெயோட மசாலா நல்லா பிறண்டு வரட்டும். சு குடல் பாருங்க, இந்த மாதிரி நல்லா பிறண்டு வரணும். சுக்கா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க சாப்பிடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.